இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழக மக்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். நம்முடைய எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு தினம். தயவு செய்து ஓட்டு உரிமை உள்ள அனைவருமே வாக்குச்சாவடிகளுக்கு சென்று உங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்ற உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அன்புமிக்கவர்களே, தயவு செய்து சோம்பேறித்தனம் பார்க்காம நம்முடைய வாழ்விற்காக, நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக இந்த கடமையை செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்தியாவிற்கு நல்ல மக்கள் நலனில் அக்கறை கொள்கிற, மனித உரிமைகளை பாதுகாக்கிற, ஜனநாயகத்தை நிலைநாட்டுகிற ஒரு அரசை தேர்ந்தெடுக்க நம்முடைய முயற்சியை இன்றே செய்வோம். அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு திருத்தந்தை புனித ஒன்பதாம் சிங்கராயர் அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த திருத்தந்தை ஒன்பதாம் சிங்கராயருடைய இயற்பெயர் என்பது புரூனோ. ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்து கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்குகிறார். பிறகு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு ஆயர் நிலைக்கு உயர்த்தப்படுகிறார். அவர் ஆயராக இருந்து பணி செய்து கொண்டிருந்த பொழுது ரோம் நகருக்கு அழைக்கப்படுகிறார். பிறகு ரோம நகரில் இவர் வந்து தாயாம் திரு அவையினுடைய திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கை வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவர் திருத்தந்தையாக இருந்தது வெறும் ஐந்து ஆண்டுகள் தான். ஆனால் அந்த ஐந்து ஆண்டுகளில் திருச்சபையில் இவர் கொண்டு வந்த மாற்றங்கள், திருச்சபையில் இவர் செய்த சீர்திருத்தம் அளப்பரியது என்று கூட சொல்லலாம். காரணம், இவர் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த பத்தாம் பதினோராவது நூற்றாண்டுல ஒரு வழக்கம் இருந்தது. சிமினி என்று சொல்வார்கள். அதாவது திருச்சபையில் இருக்கிற பொறுப்புகளை ஏலத்தில் விடுகிற ஒரு பழக்கம் இருந்தது. அந்த பணத்திற்காக பொறுப்புகளை ஏலத்தில் விடுகிற அந்த மிகப்பெரிய ஒரு பாவச் செயலை முற்றிலுமாக திருச்சபையிலிருந்து அழித்து ஒழித்தவர் தான் இந்த திருத்தந்தை புனித ஒன்பதாம் சிங்கராயர். அன்புமிக்கவர்களே, தன்னுடைய அந்த குறைந்த கால திருச்சபையினுடைய பொறுப்பின் காலத்துல திருச்சபைக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் விசுவாசத்துல ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியும் கொண்டு வந்த இந்த புனித திருத்தந்தை ஒன்பதாம் சிங்கராயருடைய பரிந்துரையால் நாமும் திருச்சபையினுடைய உண்மை உறுப்பினர்களாகவும் திருச்சபையினுடைய விசுவாசத்திற்கு உதவுபவர்களாகவும் வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் வந்து ஒரு நேர்காணல் ஒன்று இருந்தது, அதாவது இன்டர்வியூ.
ஒரு உலக புகழ்பெற்ற கடவுள் மறுப்பாளர், கடவுளே இல்லை என்று சொல்லுகிற கடவுள் மறுப்பாளர், ஆங்கிலத்தில் ஏத்தெயிஸ்ட் என்று சொல்லுவார்கள். அவரிடத்தில் ஒரு கேள்வியை கேட்கிறார் ஒரு நிருபர். ஐயா, நீங்கள் வந்து கடவுள் இல்லை என்று சொல்பவர், கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர், நீங்கள் வந்து ஒரு ஏத்தெயிஸ்ட், பட் இருந்தாலும் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து இப்போ இருக்கிற சமயங்களில் அல்லது மதங்களில் எந்த மதத்தை தேர்ந்தெடுக்க சொன்னால் நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள் அப்படி என்று நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும். நீங்கள் ஏத்தெயிஸ்டாக இருந்தாலும் கடவுள் மறுப்பு கொள்கை உடையவராக இருந்தாலும் இதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அந்த கடவுள் மறுப்பு கொள்கையாளர் சொன்ன பதில் என்பது என்னை ரொம்ப ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கியது. என்னவென்றால், இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற சமயங்களிலே எந்த சமயத்தை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்கன்னு கேட்டால் நான் கிறிஸ்தவ மதத்தை தேர்ந்தெடுப்பேன். காரணம், உலகில் உள்ள அனைத்து மதங்களுமே மனிதன் தன்னுடைய முயற்சியால் அல்லது மனிதன் தன்னுடைய ஆர்வத்தால் மேலே இருக்கிற கடவுளை தேடி செல்கிற ஒரு செயலாகத்தான் இருக்கிறது. தன்னுடைய முயற்சியால் அல்லது தன்னுடைய கட்டுப்பாட்டால் அல்லது தன்னுடைய தவ முயற்சியால் அல்லது தன்னுடைய ஒரு தேடலால் கடவுளை தேடி போகிறான் அல்லது கடவுளை நோக்கி செல்லுகிறான். ஆனால் கிறிஸ்தவ மதத்தில் மட்டும்தான் கடவுளே மனிதனாகி மனிதர்களை தேடி வந்த ஒரு செய்தியை நான் வாசிக்கிறேன். அப்படி என்றால் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அடுத்த ஜென்மத்தில் நான் கிறிஸ்தவ மதத்தை தான் தேர்ந்தெடுப்பேன். காரணம், கடவுள் மனிதனாகி மனிதர்களை மீட்கும் பொருட்டு, அவர்களை துன்பத்திலிருந்து காக்கும் பொருட்டு, அல்லது அவர்களுடைய பாவங்களுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த இந்த கடவுள் தான் அல்லது இந்த சமயம்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் இந்த மார்க்கத்தை தான் நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படி என்று கடவுளை நம்பாத கடவுள் மறுப்பு கொண்ட ஒருவர் சொன்ன பதில் உண்மையாகவே எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு முதல் வாசகத்தில் திருத்தூதர் பணியிலிருந்து வாசகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் சவுல் என்கிற ஒரு இளைஞர் சீற்றத்தோடு சீறிக்கொண்டு கிறிஸ்தவர்களை, அதுவும் புதிதாக யூத சமயத்திலிருந்து கிறிஸ்தவர்களாக மாறிய யூதர்களை அல்லது யூத கிறிஸ்தவர்களை கொன்றொழிக்கும் பொருட்டு ரொம்ப வெறித்தனமாக குதிரையில் சென்று கொண்டிருக்கிறார். அவர் அப்படி சென்று கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று ஒரு ஒளி வெட்டு அல்லது ஒளி தடுத்தாட்கொண்டு அவர் கீழே விழுகிறார். சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்புறுத்துகிறாய் அப்படிங்கிற ஒரு குரல் கேட்கிறது. அன்புமிக்கவர்களே, சவுல் சென்றது புதிதாக மனம் மாறிய யூத கிறிஸ்தவர்களை. ஆனால் இங்கு கேட்கப்படுகிற ஒரு கேள்வி, சவுலே சவுலே, என்னை ஏன் நீ துன்புறுத்துகிறாய், என்னை ஏன் நீ துன்புறுத்துகிறாய் என்று ஒரு குரல் கேட்கிறது. அதற்கு சவுல் சற்று குழப்பமடைந்தவராய், ஆண்டவரே நீர் யார் அப்படி என்று ஒரு கேள்வியை திரும்ப கேட்க அவருக்கு ஒரு பதில் கிடைக்கிறது. நீ துன்புறுத்தும் இயேசு நான்.
நீ துன்புறுத்தும் இயேசு நான். அன்புமிக்கவர்களே, சவுல் துன்புறுத்தியது மனம் மாறிய கிறிஸ்தவர்களை. ஆனால் இங்கு நீ துன்புறுத்தும் இயேசு நான் அப்படிங்கிற பதில் என்னை உண்மையாகவே ஒரு ஆச்சரியத்திற்கு உட்படுத்தியது. அன்புமிக்கவர்களே, எப்பொழுதெல்லாம் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்களோ, எப்பொழுதெல்லாம் நீங்களும் நானும் வேதனையில் இருக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் நீங்களும் நானும் குழப்பத்தில் இருக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் நீங்களும் நானும் மீள முடியாத ஒரு சோகத்தில் இருக்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பதில், நீ துன்புறுத்தும் இயேசு நம்மோடு அவர் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார். துன்புறும் கிறிஸ்தவர்களோடு அவர் தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டு, என்னை ஏன் துன்புறுத்துகிறாய், நீ துன்புறுத்தும் இயேசு என்று சொல்லுகிற அளவுக்கு கடவுள் நம் சார்பாக இருக்கிறார், கடவுள் நமக்காக இருக்கிறார் என்கிற அன்பு செய்தியைத்தான் இந்த வாசகம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே அன்புமிக்கவர்களே, நீங்கள் எந்த சூழலில் இருந்தாலும், எந்த கஷ்டத்தில் இருந்தாலும், என்ன வேதனையில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய குழப்பத்தில் இருந்தாலும், இன்றைக்கு கடவுள் சொல்லுகிறார், நான் உங்கள் சார்பாக இருக்கிறேன். அவர் உங்களோடு இருக்கிறார். உங்களோடு சேர்ந்து ஒரு வலிமை வாய்ந்த வீரரை போல உங்கள் துன்பத்தில், உங்கள் வேதனையில், உங்கள் கஷ்டத்தில், உங்கள் நோயில் உங்களோடு இருந்து போராட, உங்களோடு துன்புறும் இயேசுவாக அவர் இருக்கிறார். ஆகவே நம்மை தன்னுடைய திரு தூய இரத்தத்தால் மீட்டுக்கொண்ட நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிச்சயமாக இந்த துன்ப காலத்திலிருந்து அல்லது இந்த வேதனையிலிருந்து, இந்த நோயிலிருந்து நம்மை காப்பாற்றுவார் என்கிற உறுதியான விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் இறை வேண்டல் வழியாக, இறை வார்த்தைகளை தியானிப்பதன் வழியாக, திருவிருந்தில் திருப்பலியில பங்கு பெறுவதன் மூலமாக இயேசுவினுடைய பிரசன்னத்தை நம்முடைய குடும்பங்களில் ஏற்போம். ஒவ்வொரு நாளும் வாழ்வை இயேசுவோடு சேர்ந்து வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.